வாகனங்களுக்கு பூஜை செய்து வழிபடப்படும் அவதானப்பட்டி அம்மன். பலி கொடுக்கப்பட்ட ஆடுகள் உயிரோடு திரும்பிய ஆச்சரியம்.
முந்நூற்றி அறுபது ஆடு பலி. அந்த இடத்துலேருந்து முந்நூற்றி அறுபது அடி வச்சாங்களாம். முந்நூற்றி அறுபது ஆடு, முந்நூற்றி ஆறு ஆடு ஒரு அடிக்கு ஒரு குட்டி வெட்டாங்க. அப்புறம் எட்டு மணிக்கு இங்கேருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எட்டு எட்டரை மணிக்கு ஊருக்கு போகிறோம். அந்த குறமை ஊருக்கு போனால் இங்கே எத்தனை ஆடு வெட்டினாங்களோ அத்தனை ஆடு உயிராடு இருக்குது.
கிருஷ்ணகிரியில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
கிருஷ்ணகிரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது avathanapatti mariamman kovil. மேம்பாலத்திற்கு அருகிலேயே அமைந்திருக்கும் இந்த கோவில் வழியாக சாலையில் செல்லும் வாகனங்கள் நிறுத்தப்பட்டு வாகன ஓட்டிகளும் அவற்றில் பயணிப்பவர்களும் சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கிறார்கள். சிலர் தங்களது வாகனங்களுக்கு பூஜை செய்து அம்மனை வழிபட்டு விட்டு செல்கிறார்கள். இந்த காட்சி வேறு சில இடங்களிலும் காண கிடைப்பதுதான் என்றாலும் இந்த அம்மனின் சக்தி பற்றியும் பின்னணி பற்றியும் கூறப்பட்ட தகவல்கள் ஆச்சரியப்படுத்தின. இந்த மாரியம்மன் கோவில் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வழிபடப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கும் மக்களுக்கு சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் கருதப்படுகிறது. இது வழியாக செல்பவர்கள் அம்மனை வழிபட்டு விட்டு சென்றால் செல்லும் காரியம் வெற்றி பெறும் என்றும் வாகன விபத்து போன்றவை நடக்காது என்றும் சொல்கிறார்கள்.
நாங்கள் முப்பது நாற்பது வருஷமாக நாங்கள்லாம் டிரைவருங்க. எந்த குறையும் எங்களுக்கு வச்சது கிடையாது. எப்படி போகிறீங்களோ பாரு, அப்படியே தான் வருவோங்க. இந்த அம்மா துணையக்கிறனால தான் இந்த வண்டிக்கு பூச்சி போட்டு போகிறீங்க. இந்த அம்மா கூட வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி விடுது. எப்படி போகிறீங்களோ அப்படியே கூட்டிட்டு வந்து விடுவோம். அந்த அம்மா துணை இல்லாத நாங்கள் போக முடியாது.
குடும்பத்தில் எந்த சுபகாரியம் என்றாலும் இந்த அம்மனை வணங்கிவிட்டுத்தான் செல்வோம் என்றும் இந்த அம்மன் தங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறது என்றும் பலர் நெகிழ்ச்சியோடு கூறுகிறார்கள்.
எனக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இது பண்ண உடனே ஒரு மூணு மாதத்துக்குள்ளே திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாகி அது நாங்கள் எங்களுடைய வேண்டுதலெல்லாம் செஞ்சோம். நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்குது.
என்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப வேறு வழியில் போனார். இங்கே வந்து வேண்டி தொடர்ந்து ஒரு மூணு வாரம் எலுமிச்சை விளக்கு ஏற்றி நான் வந்து இந்த அம்மா கிட்ட மடிப்பிச்சை கேட்டேன். என்னை ரொம்ப பெரிய இது இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றி கொடுத்தா. எங்களுடைய குலதெய்வம் எதாக இருந்தாலும் முதல்ல இங்கே வணங்கிட்டு தான் நாங்கள் எங்கள் குலதெய்வத்துக்கே போகிறோங்க. அதனால் இது நாங்கள் ரொம்ப பேர் ஃபுல்லாக இந்த ஊரில் இது பண்ணுறோம். எங்கள் மருமகளுக்கு அதே மாதிரி நல்லபடியாக பிரசவம் ஆச்சு. அதே மாதிரி அந்த அம்மா வந்து உடம்புல இறங்கி தான் என்னுடைய மருமகள் தா தாயாக இருந்து வந்து தான் என்னுடைய பேத்தி பிறந்தா. அது அம்மா போட்டு தான் அந்த குழந்தையே பிறந்துச்சு. அதனால் அந்த அம்மாலே வந்து இது பண்ண மாதிரி நாங்கள் எங்களுக்கு இந்த இது நாங்கள் நினச்சிட்டு இன்னமும் அவங்க அந்த தாயை நாங்கள் வணங்குறோம்.
கடன் தொல்லையாகட்டும், உடல் உடல் உரு உடல் நலம், அதை பற்றியான வேண்டுதலை கூட இந்த அம்மா நிறைவேற்றி வைக்கிறாங்க. எந்த நல்ல நிறைய சக்தி, நிறைய சக்தி வாய்ந்த அம்மன், சக்தி வாய்ந்த அம்மன்.
குழந்தை பாக்கியம் தேவை என்றாலும், பிறந்த குழந்தை நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்றாலும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். தற்போது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த ஆலயம் பல நூற்றாண்டுகளாக கிராம தெய்வமாக பொதுமக்களால் வணங்கப்பட்டு வந்திருக்கிறது. நாம் இந்த கோவிலுக்கு சென்றிருந்த சமயத்தில் அங்கே ஒரு பெரியவர் வழிபட்டுக் கொண்டிருந்தார். பக்தி பெருக்கோடு தலையை அசைத்தபடியே அம்மன் மற்றும் காளியம்மன் போன்ற தெய்வங்களை அவர் வழிபடுவதை பார்க்க முடிந்தது. இவர்தான் இந்த கோவிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக இருந்தவர் என்றும் பல தலைமுறைகளாக கோவிலை நிர்வகித்து வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றும் சொல்லப்பட்டது. அவர் நமக்கு இந்த கோவில் பற்றி பல தகவல்களை கூறினார். தற்போது கருவறையில் இருக்கும் இந்த அம்மன் சிலை சுயம்புவாக தோன்றியது என்றும் அருகில் இருக்கும் நீர்நிலையிலிருந்து இந்த சிலை கிடைத்தது என்றும் கூறினார். ஆரம்ப காலகட்டங்களில் இந்த சிலையை இங்கிருக்கும் அரச மரத்தின் அடியில் வைத்து வணங்கி வந்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் தற்போது இருக்கும் ஆலயம் படிப்படியாக உருவாகி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சேலம் செல்லும் நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது avathanapatti mariamman kovil.
சுற்றுப்பகுதி மக்களின் வழிபாட்டு தெய்வமாக இந்த அம்மன் வீற்றிருக்கிறது. சாலையில் பயணிக்கும் மக்கள் இந்த அம்மனை வழிபட்டு செல்கிறார்கள். பல தலைமுறைகளுக்கு முன்பு இங்கிருக்கும் நீர்நிலையில் சுயம்புவாக கிடைத்த அம்மன் ஆரம்ப காலகட்டங்களில் இங்கிருக்கும் அரச மரத்தின் அடியில் வைத்துதான் வழிபடப்பட்டு வந்திருக்கிறது. அதன் பிறகு காளியம்மன் சிலை வழிபாட்டில் வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் காளியம்மன் சிலைக்கு பின்புறம் இந்த அம்மன் இருப்பது சரியல்ல என்று கருதிய ஒருவர் அம்மன் சிலையை இடம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அதை தற்போது இருக்கும் கருவறையில் வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார். இதன் பிறகு அவருக்கு நேர்ந்த ஆபத்து பற்றி கிடைத்த தகவலும் அதிர வைக்கிறது.
காளியம்மனுக்கு மரம் வந்துச்சு. அவனுக்கு காளியம்மன் மரம் இருக்குதே கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம்னு கூப்பிட்டு எல்லோரும் ஊர்க்காரர் சொல்கிறாங்க. ஊர்க்காரர் ஏற்றுக்கல. ஏற்றுக்காதது நானே பிடிங்கி வைக்கிறேன், எனக்கு என்ன ஆகிட்டாலும் நஷ்டம் ஆகிட்டாலும் சரின்ட்டு அந்த அம்மாவை தூக்கின்னு போய் அங்கே வைக்கிறாரு. அந்த குடும்பம் அது சொல்லக்கூடாது, நம்ம வேணாம். அந்த குடும்பம் இன்றைக்கி சீரழிஞ்சு போச்சு, வாரிசு இல்லாத போச்சு. அது நம்ம சொல்லக்கூடாது. அவள் சைடு அது என்னமோ அது மாதிரி நடத்தி அதுக்கு முன்னால் அங்கேருந்து அருள் பெற்று ஒவ்வொரு மாடு ஆடி மாதம் அமாவாசை வெள்ளி அமாவாசை எல்லாமே பூஜை நடக்குது சிறப்பாக.
ஆரம்பத்தில் இங்கே புற்று இருந்தது என்றும் தற்போது கூட இங்கே நாகங்கள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் நடக்கும் திருவிழாவில் பெண்கள் இங்கு வந்து மாவிளக்கு போடுவது வெகு விமர்சையாக நடக்கிறது. ஆடி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தோரு நாட்கள் இந்த கோவிலுக்கு திருவிழா நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்போது ஏராளமான பொதுமக்கள் திருவிழாவில் கலந்து கொள்கிறார்கள். அரச மரத்திற்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் இந்த அம்மன் சிலைதான் ஊர்வலமாக திருவிழா காலத்தில் எடுத்துச் செல்லப்படுகிறது.
ஆடி திருவிழாவில் பதினெட்டாம் ஆடி மாரியம்மன் திருவிழாவில் அங்கே ஊரில் பண்டிகை ஏழு நாள் கோலாட்டம், ஆ கோலாட்டம், ஆடல் பாடல், இது மாதிரி சந்தோஷமான பாடல் ஆடல் அங்கே திருவிழா நடத்திட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த செவ்வாய்க்கிழமை நைட்டெல்லாம் அங்கே நடக்கும். பதினஞ்சு எட்டு நாள் நடக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை லாஸ்ட் நாள் அங்கே திருவிழா நட திருவிழா ஊரெல்லாம் நடக்கும். வேனை வேடிக்கை அடிச்சுட்டு அங்கேருந்து அம்மனை கொண்டு வருவாங்க. கரகம் கரகம் ஃபஸ்ட்டு வரும். அதுக்கடுத்தது ஜோதி நாகதேவி, அதுக்கடுத்தது பூங்கத்தாம்மா, அதுக்கடுத்தது காளியம்மா, அதுக்கடுத்தது மாரியம்மா. அந்த மூணு ச சிலையும் இங்கே வந்து உட்கார வைக்குவாங்க. அந்த மூணு சிலையும் வச்சுட்டு அன்றைக்கி ஆயிரக்கணக்கான ஆடு யார் யாரோ வேண்டிக்குவாங்க, வெட்டுவாங்க. ஆடு கணக்கில்லாத வெட்டுவாங்க. நீங்கள் வேண்டிக்கினாலும் சரி, அவங்க வெட்டினாலும் இது ஒன்று. அன்னைக்கு ஆடி மாதம் திருவிழாவில் மாரியம்மன் திருவிழாவில் இங்கே ஊரில் நம்ம ஊர் பூஜை நடக்காத ஒரு ஆடு கூட வெட்டக்கூடாது.
இந்த அம்மனுக்கு பலி கொடுப்பதும் வழக்கத்தில் இருக்கிறது.
ஆரம்பத்தில் இந்த அம்மன் தனக்கு ஆடுகளை பலியிட வேண்டும் என்று சொன்னதாக ஒரு செவி வழிச் செய்தியை கோவில் தர்மகர்த்தா திரு திருப்பதி கவுண்டர் கூறுகிறார். வெட்டப்பட்ட ஆடுகள் மீண்டும் உயிரோடு வந்தது பற்றியும் அவர் விவரிக்கிறார்.
இந்த அரச மரம் அந்த அம்மன் அங்கே இருந்துச்சு. அது ஏற்கனவே நாங்கள் மருள் மேலே வந்தாங்க. அந்த அம்மா அந்த அம்மா வந்து ஊருக்கு போகிற பூரா வந்தாங்க. ஆடு இன்னும் ஒரு அடிக்கு ஒரு ஆடு வெட்டணும்னு சொன்னாங்க. அடிக்கு ஒரு ஆடு வெட்டி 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 வராங்க. ஒரு கற்பூரம் கொளுத்துறாங்க, வராங்க, கற்பூரம் கொளுத்துறாங்க. தீப்பந்தம் ஏற்றுன்னு வராங்க. தீப்பந்தம் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு அந்த தீ வெளிச்சத்தில் வந்து இங்கே வைக்கிறாங்க. வச்சுட்டு வ வைக்க வைக்கிற போது என்னை ஆடு கொண்டு வந்து வெட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு அடிக்கு எங்கள் ஆடே இருக்குது, நாங்கள் வெட்டுறோங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஆடு உங்கள் ஆடுகளை வெட்ட முடியாது, நீங்கள் விட்டாதாரணத்தை கூட நான் சொல்கிற ஆடு போய் வாங்கினுவான். குரமை அந்த ஒண்டி குரம் இருப்பான், அவங்ககிட்ட நான் உத்தரவு போட்டேன். அவன் ஆடு போ கழுவி பூஜை போட்டு நெத்தியில் பொட்டு வச்சுக்குவான். நீங்கள் எல்லோரும் சேவி போய் கேளுங்க, கொடுத்துருவாரு, அவரே கூட வருவான் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து மருள் மேலே போகிறாங்க. அவன் அதுக்குள்ளே பொட்டு மஞ்சா வச்சுனுங்கிறான். எனக்கும் உத்தரவு வந்துருச்சு, அம்மா ஓட்டின்னு வரேன்னு சொல்கிறாங்க. ஓட்டின்னு வரும்போது ஓட்டின்னு வர்றாங்க. முந்நூற்றி அறுபது ஆடு பலி அந்த இடத்துலேருந்து முந்நூற்றி அறுபது அடி வச்சாங்களா. முந்நூற்றி அறுபது ஆடு முந்நூற்றி ஆறு ஆடு ஒரு அடிக்கு ஒரு குட்டி வெட்டாங்க. அங்கே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். வெட்டந்து அந்த குட்டி வெட்டி அப்புறங்க பொழுது வந்துச்சு. அந்த ஆடை எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்பிட்டாங்க. தான தர்மம் வர்றவனுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க. அப்புறம் எட்டு மணிக்கு இங்கேருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எட்டு எட்டரை மணிக்கு ஊருக்கு போகிறோம். அந்த குரமை ஊருக்கு போனால் இங்கே எத்தனை ஆடு வெட்டினாங்களோ அத்தனை ஆடும் உயிராடு இருக்குது பட்டியில். அத்தனை ஆடும் அதே கலரு, அதே தோற்றம். தோற்றத்தை மாற்றல. அவங்க கூப்பிடு ஒவ்வொரு ஆட்டுக்கு ஒரு ஆடு பேர் வைக்குவாங்க. ஆமாம், இந்த இப்போ கூட உண்டு அது. அந்த ஆட்டு பேர் விட்டு கூப்பிட்டா அது வருதான். அது மாதிரி இங்கே வெட்டின ஆடு பூராவும் உயிரடக்குது. அப்படி மகிமை பெற்ற சக்தி வாய்ந்த அம்மன் மாரியம்மன்.
திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இதே போல இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு நோய்கள் நீங்குகின்றன என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது.
இங்கே வந்துக்கிட்ட திருக்கோயில் பக்தர்கள் அவங்க வேண்டிக்கிறாங்க, குழந்தை வேணும் வேணும் குழந்தை வேணும் குழந்தை வரங்க கே கேட்குறாங்க. அந்த அம்மா வாரி கொடுக்குது. நோய் நொடி இல்லைன்னா நோய் நொடி எனக்கு கல்லா நல்லா என்னன்னா நோய் நொடி கொடுக்குது. தாலி பாக்கியம் ரொம்ப இரண்டா ரொம்ப நாளாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கல்யாணம் ஆகாது இருந்தால் அந்த அம்மனை வேண்டிக்கினாக்கா கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணம் திரு கல்யாணம் நடந்துட்டு அவங்க குழந்தை பிறக்கலை குழந்தை பிறக்கலை எனக்கு வேண்டும்னு சொன்னால் நான் குழந்தை வரம் கேட்டாக்கா அது கொடுக்குது.